வணக்கம் நண்பர்களே. அஜந்தா குகை இந்த தலைப்பை நான் எடுக்க காரணம், சிவகாமி சபதம் என்ற புத்தகத்தில் இந்த இடத்த பற்றி திரு கல்கி அவர்கள் சொல்லியிருப்பார். அந்த இடத்த பற்றி இன்னும் தெரிஞ்சுக்க எனக்கு ஆவலாக இருந்தது. நான் அப்படி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அஜந்தா குகை இந்த இடம் இந்தியாவில் இருக்கிற மகாராஷ்டிரா என்னும் மாநிலத்தில் இருக்குது. இந்த குகையை குடஞ்சு ஒரு குடைவரை கோயிலாக உருவாக்கியிருக்காங்க. இந்த குடைவரை கோயிலானது புத்த மத சிற்பங்களையும் ஓவியங்களையும் கொண்டுள்ளது. மராட்டிய மாநிலம் அவுரங்காபாத்ல இருந்து நூற்றி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு அழகான கிராமம் தான் அஜந்தா. அந்த கிராமத்தில் இந்த குகை அமைஞ்சிருக்கிறதுனால இந்த குகை அஜந்தா குகை என்றே அழைக்கப்படுது. இந்த குகை புத்த மத கொள்கைகளை முதன்மைப்படுத்தியும் புத்தரின் வாழ்க்கை வரலாற்றையும் சித்தரித்தே உருவாக்கப்பட்டிருக்கு. கிமு இரண்டு முதல் கிபி ஆறாம் நூற்றாண்டு வரை காலத்தில் பல்வேறு கட்டமாக இந்த குகை உருவாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. இந்த அஜந்தா குகை இந்திய தொல்பொருள் துறையை சேர்ந்தவங்களால இப்போ பராமரிக்கப்பட்டு வருது. கிபி ஆறாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் காலப்போக்கில் இயற்கை மாற்றங்களால் இந்த குகை இயற்கையால் மறைக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி எட்நூற்றி பத்தொம்போதாவது வருடத்தில் ஏப்ரல் மாதம் சென்னையை சார்ந்த பிரிட்டிஷ் அதிகாரியான ஜான் ஸ்மித் அப்படின்றவர் வேட்டையாடுவதற்காக அஜந்தா காட்டுக்குள்ளே செல்றாரு. ஒரு புலியை துரத்தி கொண்டு போன அவர் ஒரு மாடு மேய்க்கும் சிறுவன் புலிகள் தங்கும் குகை என்று இந்த குகையை அடையாளம் காட்ட ஜான் ஸ்மித்தும் அந்த குகைக்குள்ளே போறாரு. புதர் மண்டி மூடி கிடந்த பத்தாவது குகைக்குள்ளே சென்று அவர் ஓவியங்களை பார்க்குறாரு. அவர் அந்த இடத்துல ஒரு தூணில் அவரோட பேரையும் அந்த வருஷத்தையும் பதிவு பண்ணுறாரு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு வருடங்களாக மறைந்து கிடந்த அஜந்தா குகையை இவர் கண்டுபிடிக்கிறார். இந்த குகை வகோரா என்னும் நீரோடைய தொட்டபடி குதிரை குழம்பு போன்ற வடிவத்தில் இருக்கு. இந்த நீளமான குகைகளின் உயரம் சுமார் எழுபத்தி ஆறு மீட்டர்னு சொல்லப்படுது. பல்வேறு கட்டமாக நடந்த அகழ்வாராய்ச்சியில் இதுவரைக்கும் முப்பது குகைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த குகையை எண்கள் கொண்டு பிரிச்சிருக்காங்க. இதில் எண் ஒன்பது, பத்து, பத்தொன்பது, இருபத்தி ஆறு, இருபத்தி ஒன்பது குகைகள் பௌத்த வழிபாட்டு இடமா இருக்கு. மற்ற குகைகள் எல்லா துறவியர் தங்கும் இடமா இருந்திருக்கு. கலைநயமிக்க பெரிய தூண்கள், மண்டபங்கள், சிலைகள், புத்தரின் பல்வேறு வடிவங்கள் அப்படின்னு ஒவ்வொரு குகையிலும் ஒரு கலை ஆச்சரியம் இருக்கும். இந்த அஜந்தா குகைக்கு கூடுதல் சிறப்பே அதுதான். இதன் காரணமாக இந்த அஜந்தா குகையை உலக பண்பாட்டு சின்னமாக யுனெஸ்கோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் அறிவிச்சிருக்காங்க. குகைக்குள்ள வரையப்பட்ட ஓவியங்கள் அஜந்தா ஓவியம் என்றே அழைக்கப்படுது.
கிமு இரநூறு முதல் கிபி அறுநூத்தி ஐம்பது வரையான பல்வேறு காலகட்டத்தில் இந்த ஓவியங்கள் வரையப்பட்டதாக கருதப்படுது. இருபத்தி ஒன்பது குகைகளில் ஐந்து குகைகளில் இந்த ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கா சொல்லப்படுது. பௌத்த மத கொள்கைகளை முதன்மைப்படுத்திய இந்த ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கு. அந்த குகையில் இருக்கிற பாறைகள், கூரைகள், தூண்களில் இந்த ஓவியங்களை பார்க்கலாம். இந்த அஜந்தா குகை ஓவியங்களோட சிறப்பே அதை வரைய அவர்கள் பயன்படுத்திய வர்ணங்கள் தான். குகையின் கற்சுவர் மேலே களிமண்ணும் சாணியும் கலந்த கலவை பூசப்பட்டு அதன் மேல் சுண்ணாம்பு சாந்து பூசப்பட்டு இறுக்கப்பட்ட பரப்பில் வண்ண கூழாங்கற்களை அரைத்து உருவாக்கப்பட்ட நிறங்களை கொண்டு வரையப்பட்டிருக்கு. சுண்ணாம்பு சாந்து இறுகுவதற்குள்ள வரையப்பட்டு விடுவதனாலேயே கூழாங்கல் சாந்து உறுதியாகவே ஒட்டிக்கொள்கிறது. இவை தாவர வண்ணங்கள் கொண்டு உருவாக்கப்பட்டவை அல்ல. இயற்கை வண்ணங்கள் பயன்படுத்தினதுனாலேயே இரண்டாயிரம் வருடங்கள் ஆகியும் வண்ணம் மங்காமல் இருக்கின்றது. இந்த வர்ணத்தில் இருக்கிற ரகசியத்தை தான் சிவகாமி சபதம் என்னும் கதையில திரு கல்கி அவர்கள் அஜந்தா வர்ண ரகசியம் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாரு. இந்த ஓவியங்கள் முழுக்க முழுக்க புத்தர் தேவன் மற்றும் அவருடைய வாழ்க்கை, அவருடைய கொள்கைகளை வெளிப்படுத்துகிற ஓவியங்களாகவே இருக்கு. காலப்போக்கில் இயற்கை மாற்றங்களாலும் மனித விலங்குகள் நடமாட்டத்தின் காரணமாகவும் பல ஓவியங்கள் சிதிலமடைஞ்சிருக்கு. அஜந்தா குகைகளின் நூறு அடிக்கும் கீழே ஒரு நதி ஓடுது. இந்த இயற்கை சூழலால் ஏற்பட்ட காடுகளால் தான் இந்த குகை மறைக்கப்பட்டிருக்கு. கிபி ஆயிரத்தி எட்நூற்றி பத்தொம்போதில் ஐரோப்பியர்கள் இந்த இடத்த கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் முதன் முதலாக மும்பை ஓவிய கலாசாலை மாணவர்கள் இந்த ஓவியர்களை நகல் எடுத்திருக்காங்க. இத்தாலிய ஓவியக்கலை தான் தொன்மை வாய்ந்தது என சொல்லி கொண்டிருந்த ஐரோப்பியர்கள் ஐநூறு நூற்றாண்டுக்கு முன்பே இந்திய ஓவிய கலை முழு வளர்ச்சி பெற்றுவிட்டது என்பதை இந்த அஜந்தா ஓவியங்கள் மூலமாக போற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் அஜந்தாவுக்கு வந்த வங்கபாணி ஓவியர்கள் ஆன தேவேந்திரநாத் தாகூர் போன்றவர்கள் நன்றாகவே பிரதி எடுத்து இருக்கிறதா சொல்லப்படுது. ரம்யமான எழில் கொஞ்சுற இடத்துல அமைஞ்சிருக்கிற இந்த அளவுக்கு அற்புதம் மிக்க அஜந்தா குகையை நானும் போய் பார்க்கணும் அப்படின்னு ஆவல் எனக்கு. நீங்கள் இந்த இடத்துக்கு போயிருக்கீங்க, இந்த ஓவியங்களை பார்த்து வியந்திருக்கீங்கன்னா உங்களோட அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். இவ்வளவு அற்புதமான ஒரு வரலாற்று இடத்தை பற்றி தெரிஞ்சுக்க என் ஆர்வத்தை மிகுதிப்படுத்திய சிவகாமி சபதம் என்கிற அற்புதமான நூலை எழுதிய திரு கல்கி அவர்களுக்கு நான் மானசீகமாக நன்றி சொல்லிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பல பதிவுகளை பார்க்க அட் Renuagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.